Welcome to welcome to Gowthi Vlogs another video. Hi guys, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போதான் ஒர்க்குக்கு போயிட்டு வந்தேன். பூஸ்ட் லைட்டாக உடம்பு கம்மியாக இருக்குல்ல எனக்கு, பூஸ்ட் கட்டு உடம்பு ஏற்றுறோம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
இது இன்னைக்கு ஒரு ஃபன் வீடியோ. பசங்க ஏற்கனவே போயிட்டு இருக்காங்க. இவர் நம்ம திருப்பி போயிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களை சந்திக்கிறேன். ஒருத்தன் கோசம் வெயிட் பண்றோம். அந்த ஒருத்தன் அவன அங்க இருக்கான், அவன் தெரியுதாவன் அங்க அவன் அவன் வந்த உடனே கிளம்ப வேண்டியதான். இதோட அந்த இடத்துல மீட் பண்றவங்க ஸ்பாட்ல மீட் பண்றோம். அது கூட வாங்க. By by by. நல்ல மக்களே வந்துட்டோம், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். வாங்க வாங்க, உள்ள போலாம். வாங்க வாங்க வாங்க.
இன்னைக்கு கூட போறாங்க, தொல்லை தாங்க முடியலையே.
போலாம் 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 போலாம்.
வாங்க, உற்சாகமா இருக்கு.
எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்?
ஆமா,
போன வாரத்துல நம்ம ஓனர் பேசியிருப்பாரு, அவர் பேசுனது நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம அங்கிருந்து இங்க வந்துட்டோம். ஆனா ஓனர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிஸி ஆயிட்டாரு. வந்த உற்சாகத்துல துள்ளி குச்சி விளாண்டுக்கிறாரு மான் போல. அவரை பாருங்க, ஓனர் ஓனரை காட்டுங்க பாருங்க. ஓனர் ஓனர் பண்ற வேலையா அது. இன்னைக்கு வந்து இந்த மைக் ஃபுல்லா இங்கிட்டு தான் இருக்கும் பொழுது. இப்ப நம்ம இன்னைக்கு எங்க வந்துரும் பார்த்தோம்னா, நம்ம திருவள்ளூர்ல இருக்கிற டர்ஃப் வந்துக்கிறோம். டர்ஃப் வந்து நம்ம இன்னைக்கு ஜாலியா ஃபன் பண்றோம், என்ஜாய் பண்றோம். வாங்க, நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வீடியோல பார்ப்போம் விளாண்டு. சரி, இப்போ நம்ம பத்தி தானே பார்க்க போறோம்னா, நம்ம டீம் பிரிக்க போறோம். டீம் பிரிச்சு நம்ம மேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். வாங்க, எல்லாரும் எல்லாரும் வாங்க, டீம் பிரிக்கலாம். வாங்க, அவ்வளவுதான்.
Okay okay okay.
Bathroom போது யார் விரும்புறீங்க?
யார் கேப்டனா?
வா வா, அவனை அவனை சூஸ் பண்ணுங்க அவனை.
வா கேப்டன் யாரா? ஆனோம்,
பூமி.
அவன் பேரு எனக்கு தெரியும்.
உன் பேரும் தெரியும்.
ஓகேப்பா, நான் நான் ஸ்டார்ட் பண்ண கௌதம்.
கௌதம்.
ஜெய் கணேஷ்.
ஓகே, நான் ஸ்டார்ட் பண்றேன்பா. இந்த ஸ்ரீதர்,
நான் பண்ணுப்பா.
ஆ
பல்ராம்,
ஸ்ரீராம்,
சஞ்சய், இவன்
வேற ஸ்ரீரா, சுனில்,
அதோ சுனில்,
ஆ, ஜெகன்,
ஜெகனு, ஆ லோகேஷ் மாடுமுட்டி.
ஆ லோகேஷ்.
அந்த காசி.
ஆகாஷ்ல நம்மளது ஒரு வெத்தனமான டீமு, வெத்தனமா இருக்கணும் பேரு.
நாங்க நம்புங்க.
ஏய் சிங்கா குட்டிங்களா?
எத்து டீம் டீமே ஊமா ஊமப்பட்ட டீம்.
நாங்க
ஓகே, என்ன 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 வைக்கலாம், என்ன வைக்கலாம்?
இதுல ஒருத்தர் மட்டும் பேசிங்க, உங்க ரெண்டு பேரும் யாருன்னா மைக் இருக்குதா?
நீ டீம் பேர் என்ன சொல்லு?
சொல்லுதுடா, நம்ம டீம் பேர் அனௌன்ஸ் பண்ணுதுல.
தலை டீம்.
நல்ல டீமா?
அப்ப இன்னி மேட்ச் அப்ப இன்னி மேட்ச் வெறியா இருக்கும்.
மேடை மேடை பழமாண்ணா?
மேடா பழமா? சரி, பால் தூக்கி போற மேல நின்னுச்சனா கீழே விழுந்தனா நாடகம்.
மேடை பழமா சொல்லணும்னா யார் இப்ப கேப்டன் கேக்குறியா?
கரெக்டா இருக்கும்.
நான் ஏய் போடுறா
எங்க டீம் கேப்டன் பாருப்பா.
மேடை பழமா
மேடு, இதெல்லாம் மேடா இருக்கு. ஐயோ
பழம் பேட்டிங் போ.
பள்ளம்னா ஓயும்.
தலை.
E O Das is a badass, he's gonna keep his sad ass.
பவுலிங் ரூல்ஸ் சொல்லுங்கப்பா. ஃபுல் டாஸா எங்கன்னா பட்டு அவுட் ஆயில்லையா?
அதெல்லாம் கிடையாது. இந்த நேரத்துல ஃபுல் டாஸ் தான் போட்டா அவுட். மேல பட்டு புடிச்சா அவுட்டா நாட் அவுட்டா? அது மட்டும் சொல்லுங்க. ஆ ஓடுறா, கீழே பட்டு புடிச்சு மேல பட்டு புடிச்சா அவுட்டா?
கேட்ச் ஃபுல் டாஸா? ஒன் ஃபுல் டாஸா?
ஃபுல் டாஸ் தான். பா நான் ஃபீல் நான் நின்று பாக்க. ஆமா நம்ம டீம் தான். பின்னாடி ரெண்டு பேர் பக்காவா பிடிக்கிறீங்க, முன்னாடி ரெண்டு பேர் பக்காவா பிடிக்கிறீங்க. ஏய் ஏய் தல போட்டுமா? ஃபர்ஸ்ட் பால் சாமிகா. ஏய் புரா புரா புரா. பால் என்ன? நான் ஃபர்ஸ்ட் பால் கேட்ச் விடுறா. கண்டா பால். ஏய் புடிச்சடா புடிச்சடா. எங்கடா எங்க நாத்துல
நாலாவது பால்.
பவுண்டரி தலா.
அவுட்டானா? அவுட்டா?
தலா பேட் அடி குத்துடா, பின்னாடி பண்ணி
ஏய் ஏய், இவன் கொஞ்சம் சின்ன பையன் தான், பார்த்து பொறுமையா போடு.
ஏய் நான் பண்ண ஆயிரம் ஆயிரம் தான் அண்ணன். லாஸ்ட் பண்ணலாம், பொறுமையா போட்டு போயிருந்தா. புறா புறா பாருங்க புறா. போ ஃபோர் ஃபோர்
சைடுல போட்டு
சைடுல போட்டாங்க மச்சி. அதெல்லாம் சிக்ஸ் வரும்.
நான் போட போறேன்.
ஆஹா லாஸ்ட் ரூஃப் மட்டும்தான். அது ஒரு பா சொல்லு தாவுடா. வார்னிங்கா முப்பத்தாறு செம்பு இருக்கிறோம். ஜெகனிக்கிறா நல்லா உண்ணா.
நீ எந்த பால்னா போடுதல? கேப்டன் ஃபீல்டர் பாத்தியா இல்லையாங்க?
இல்லப்பா, விட்டு குத்துட்டான், விட்டு குத்துட்டான். எங்கடா புடிக்குது, எங்கடா புடிக்குது? அங்க யாரா நிக்கிறதா? டேய்
போடு போடு போடு. ஓ ஃப்ரெண்ட்ல வா.
மக்களே, எங்க கேப்டன் பாருங்களா, கேப்டன் என்ன இவரெல்லாம் நீங்க
டூ விக்கெட்ஸ். ஏய் நம்ம பிளேயர் டேய்.
ஃபீல்டரா?
ஏய் வா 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 வா.
எப்பா கிட்ட வாப்பா, காம்போ ஃபீல்டு காம்போ.
வரும் ஏய் நம்ம டீம் சப்போர்ட் ராஜா.
சரி, சிக்ஸ் ஃபோர் தேர்ட்டி வந்துடுறேண்ணா. முடிஞ்சா அவ்வளோதானா? ஏன்னா ஏன்னா ஒன்று ஒருத்தர் ஆடணுமா? நான் தனியா ஒன்ஸ் ஆடலாமாடா? எப்பா இருப்பா, இந்த பஞ்சாயத்து முடிச்சுட்டு போப்பா. வாப்பா, ஒன்ஸ் ஆடலாமா? டேய் அப்பா வச்சிருப்பா. என்னடா புடிக்கிற நீ, போடா. இந்த பேரு டேய், நேத்திக்கு ஒரு கீப்பிங் நீ சரி அவுட்ரா. டேய் டேய் டேய், ஒரு கீப்பர் நிக்கவே இல்லை. நான் நீ மக்களே, கீப்பிங் கேப்டன் நிக்க வைக்க மாட்டான், வேஸ்ட். அவன் கேப்டன் மாத்தணும் பஸ். விக்கெட் எடுத்துறான்.
அதான் நான் வரேன். லாஸ்ட் நான் முச்சிருவேன்.
அதடா
அவனோட அவன் ரோல் போட்டு லாஸ்ட் முடிச்சிட்டு லாஸ்ட் போட்டுறாங்கடா.
போட. மக்களே, கரெக்டா நம்ம சொன்ன நேரம் பார்த்து இவர் வந்து விக்கெட் எடுத்த உடனே இவர் சந்தோஷமாயிட்டாரு. ஆனா அதுல லக்கில் வந்தது விக்கெட்டு. அவரு பாருங்களா, ஏதோ சாதிக்கிற மாதிரி நின்னுக்கிறான் அவன்.
உன்னை டீம்ல எடுத்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அது பண்றேன்.
டேய் எவ்வளவு ஸ்பீடு டேய், அவனை கேள்ற எவ்வளவு ஸ்பீடு வந்து போர் இல்ல போர் இல்ல. டேய் தத்துட்டுலா கம்முனு நாலு ரன் தத்துக்கிற சேவ் பண்ணி அவனுக்கு. டேய் என்னடா ஐம்பது லட்சம் ரன் போடுறான் அவனு. பத்த கையில டேய் பாத்தியா இல்லையா, அவனுக்கு சேவ் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
ஓகே வா வா.
யார் மைக்க
அவனுக்கு கோல் முடியுது.
ட்ரையல்ஸ் மட்டும் தான் அடிக்கணும் நீங்க. நல்ல பால், நல்ல பால். கமான் கமான் பண்றா, கமான். விட்டு விட்டு விட்டு.
கோதா புடா. ஃபிஃப்த் பால். நான் பின்னாடி நூறு போடுவேன், நீ ஏன் கேக்குற? தானே போடணும் உனக்கு.
சரி போடுப்பா.
ஆ போடுறா.
ஏய் அவுட்டா
பாய். அது
பாரு, இல்லப்பா. அவன் எங்க இருக்கிறான்?
வந்துட்டான்.
வரல டேய்.
ஏ புடி போடுறா. ஓ சைனாவால நித்திட்டு கொடுமே. பண்றா, புடி புடி. ஓ, ஐயோ, நானே ஏதோ ஒரு வாட்டி தான் ஏமாத்தலாம்.
வாங்க, வாங்க, காத்து. வரலாம் இல்ல.
பாரு எங்க இருக்கிறான் பாரு அவன். ஆ பாரு வந்துட்டான் உள்ள, நீ பாரு.
ஏய், அவன் எங்க இருக்கிறான் பாரு. பாரு,
உள்ள வந்து ஏய் பேட் உள்ள வந்தது பாத்தியா இல்லையா?
அது போட உனக்கு.
சரி, சரி, பாயில கை போட்டு நிக்கிட்டா. பண்றா புடியா. ஐயோ பின்னாடி நில்லு பண்றா. ஏ புடா டேய். ஆடா, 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 ஆடா. டேய், எங்கடா அடிக்கிற? தோரா. டேய் தோரா ஸ்டெம்ப அவருடா. ஸ்லோவா போடுப்பா. ஏய் கையடா. ஏய் டா. அடே அடே. அவுட் வீட்டுக்கு போ.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன சீவறீங்க?
டேய் கௌதம், இவனா என்னடா மூஞ்சிக்கு போடுறா? பல்றா அப்படி அடா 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 பல்றா. அவுட் வெளிய போ. த்ரோ ஹிட் காட்டுல படம் ஓடி வந்துருனா. டேய் போனா அவன் அங்க அடிச்சிருக்கான்.
ஏய், நீ தான் அவுட், நீ தான் அவுட். ஏய், நீ வெளில வந்தல. ஏய், இந்த கிரீஸ்ல இருந்து வெளிய வந்தாதான் அவுட். இவன் பாத்து அது மேல ஏமாத்துவானா? ஏய், ஆ அவன் அங்க வந்தான்ல, இங்க இப்படி போனான்ல. ஏய், என்ன ஒரு சிங்கிள்.
டாஸ் போடு, டாஸ் போடு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகிற? You are really a god gifted child.
ஏய், ஒரு பால் போறாடே.
மூஞ்சில அடி. அவுட்டு.
நல்லா கைஸ், முடிஞ்சிருச்சு. பயங்கர ஃபன்னு, பயங்கரமான மேட்ச். நாங்க தான் வின் ஆக வேண்டியது, பிரச்சனை இல்லை.
இந்த மேட்ச் வின் ஆயிட்டோம்.
நாப்பா பண்றது தோத்துனே ஒரு மேட்ச் வீட்டுக்கு போக போறேன்ட்டு.
ஆக்சுவலா நாங்க ரொம்ப நாள் கழிச்சு விளாடுறோம்.
அதனால செம்ம வேர்வை எல்லாருக்கும்.
விளையாடி ஜெயிச்சோம்.
அந்த பயங்கரமா இருந்தது டீமு.
ஸோ டயர்ட். நீங்களும் அடிக்கடிக்கு விளையாடுங்க,
வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமா இருங்க.
எல்லாம் கைஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Bye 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 bye.